நான் முதலேருந்து போடுறேன்.
ம்
பைப்பு ஓடிட்டே இருக்குது, வருஷக்கணக்கில் ஓடும். பைப்பே தேயாது, வழுக்குதுல்ல.
ம் ஆமாங்க ஆமாங்க.
அவனு வேஸ்கெட் போட விட்டுறேன் நான். பெரிய வண்டிகளை போட விட்டு தொலைச்சே விட்டானுங்க. நான் எதாக இருந்தாலும் போட்டுக்கிறது.
ம் ஓ, இப்படி லாக் ஆகணும். ம் ஓகே.
நான் சும்மா அடிச்சு போமா. நான் காய்ச்சல் ரைட்டு அவங்க போயிட்டு
ம் லோடு லோடு. ஆ
அவ்வளோதான் மேட்ரு. அதுக்கும் அடிக்க வேண்டியது. புரிஞ்சா பிடிக்கிறமா.
பிடிக்கிறேன் பாருங்க இப்போ இருந்தே. அப்போ தான் நீங்கள் தெரிவிங்க. ஹோட்டல் நீங்கள் தெரிய மாட்டீங்களா?
போருக்கு பார்க்கவே வந்து எடுத்தீங்கன்னா கூட ஒரு ரெண்டு போர் கிடைக்கி.
போர் பார்க்குறீங்களா?
பின்ன இப்போ கூட காற்றுல கூட ஒரு போர் போர் வாட்டு வந்தேன்.
கூப்பிட்டீங்கன்னா தானே வர முடியும்.
ம்
போரும் பார்த்து கொடுக்குறீங்க.
போரா போர் மெயின்.
ம் போர் தான் மெயின் உங்களுக்கு.
இது ரெண்டாவது.
எத்தனை பார்த்துருக்குறீங்க இது வரைக்கும்?
இது வரைக்கும் ஐயாயிரம் பாயிண்ட்
அடங்க அக்கமக்கா சாமி, சரியான டைட்டாக இருக்குதா?
இன்னும் செட் ஆகணும்.
டாப்லிங் எடுத்து அந்த பக்கம் போடுங்க.
கழட்டியே தான் ஆக மாட்டேங்குது.
மாம்ஸ் வந்து இப்போ தென்னம்பிள்ளைக்கு வட்டப்பாத்தி ஓடுறதுக்கு போயிட்டுருக்காரு. நான் பின்னாடி இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். வாங்க போகலாம். ஜம்முன்னு ஆள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. கிரிச்சு கிரிச்சு கிரிச்சுன்னு ஹை தேர்டில் போகிறாரு. ஸ்பீடு பிரேக்கர் பாருங்க, ஜம்முன்னு ஏறி இறங்கு. ரொட்டாவேட்டர் மாடல் பாருங்க எப்படி மாற்றிக்கிறாங்க. பில்லர் கத்தியே தான் அதில் வந்து சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணி மண்ணு நல்லா அணைக்கிற மாதிரி ஓட்டிருக்கிறாரு. ஏனுங்க வந்தது கிரீஸ் அடிக்க விட்டாரு. கை ஊரா கிரீஸு புடுங்கியாட்ட வெள்ளச்சட்டை போட்டு வந்துட்டேன். அதனால கையை கழுவிட்டு இருக்கிறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மீன் குஞ்சு இருக்குதுங்க. இருக்கிற இடம் தான் கம்மி. வந்துட்டு இருக்கிறாரு. ஃபீல்டு ரீச் ஆகிட்டோம். கிட்ட போயிட்டு இருக்கிறோம். ஃபீல்டுக்குள்ளே இறங்கிடுச்சு.
ம் ஸோ ஏதோ வாங்கியா போ, வச்சிடறேன். எங்கள் ஊர் வழிபாட்டில் கோயிலில் மாரியம்மன் கோயில் தலைவர்.
எப்போங்க சாட்டியாச்சா?
ம் எங்கள் கோயிலும் கட்டிட்டு இருக்கான்.
கட்டிட்டு இருக்கிறாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டா அப்படி ஃபோர் வீலர் என்கேஜ் பண்ணியாச்சு. ஆர்பிஎம் ஒரு பதினஞ்சு வச்சாச்சு.
இப்போ என்ன ஆர்பிஎம் வந்து எவ்வளோ வைக்கிறாரு?
பார்த்துக்கலாம். ரவுண்ட் ரவுண்டு வந்தால் இந்த அளவுக்கு குழி ஆகிடுது. அடுத்து வெளிவட்டம் போடுவார்னு நினைக்கிறேன். வெளியே ஒரு ரவுண்ட் அடித்தாருன்னா பெட்டு பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு பெருசாக விழுந்துடும்.
அப்படிங்க நான் வர முடியுமா?
சரி சரி. வண்டிங்க ஆழம் இறக்குனா வண்டி அப்படியே உட்காருது. டில்லராக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஹைட் போடுன்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன எல்ஜிஎஃப் பிளேடுங்களா?
என்ன?
எல்ஜிஎஃப் பிளேடுங்களா?
ஆமாங்க, டில்லருக்கு வர பிள்ளையிட தானேங்க. பிடிஓ பார்த்தீங்கன்னா ரிவேர்ஸில் சுற்றும். அதில் ஆல்ட்ரு ஆ ஃப்ரண்டில் சுத்தம் எடுக்காதுங்க.
ஃப்ரண்ட்டில் சுத்தம் எடுக்காதுங்க.
ரொட்டாவேட்டர் பேக்கில் சுற்றுது, வண்டி ஃப்ரண்டில் வருது.
அதுக்கு இன்னொரு ஆல்ட்ரு பண்ணால் செட் ஆகாதுங்களா?
உள் சுற்று ஒரு சுற்று, வெளி சுற்று ஒரு சுற்று சுற்றுனாருன்னா நம்மளுக்கு பெட்ரோல் விழுந்தாச்சு. ஆர்பிஎம் வைக்கிறீங்க? எவ்வளோ ஆர்பிஎம் வைக்கிறீங்க?
ஆர்பி வந்து ஃபுல்லாக வைக்கிறேன்.
ரெண்டுக்கு மேலே போயிருதா?
ரெண்டுக்கு மேலே ஃபுல்லாக வச்சா அவ்வளோ.
ஃபுல்லாக வச்சா தான் ஓடுது. எவ்வளோ ஓட்டுறீங்க இது? ஃபஸ்ட்டு கீரா லோ ஃபஸ்ட்டா?
ஃபஸ்ட்டு லோ ஃபஸ்ட்டு நாடு கெட்டி கொடுத்தேன்.
இங்கே விழுந்தீங்க
போய் வீசிட்டு இருந்தல, நல்ல வேலை மூணு இருக்கானு இல்லையா மண்டையில் அடிபட்டு இதெல்லாம் எல்லாம் உடஞ்சி போச்சு மண்டையை.
இல்லைன்னா அடி வாங்கியிருக்கு. பா பாட்டு செட்டெல்லாம் எதுவும் இல்லையா?
எல்லாருக்கும் போட மாட்டேன், வேலை செய்ய போட
ஏனுங்க வே எல்லாம் குத்துப்பாட்டு தான், வேலை செய்யல போடக்கூடாதாம.
மாட்டேன்.
தலைவர் நெருப்பு கடை ஓட்டுறாரு. ஆளுக்கு வண்டிக்கு ஜம்முன்னு இருக்குது. என்ன ஓடு போடுது பாருங்க. உங்கள் வண்டி கொஞ்சம் வனப்பு.
ஐயோ குளி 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 குளி.
தலைவர் அதெல்லாம் பார்த்துக்குவாரு. குழியாவது ஒன்றாது, நான் பார்க்காத குழியாம பாரு. அவர் எல்லா பக்கம் கை விட்டு ஆட்டுறாரு.
ஃபோர் வீலுங்கிறனால பிரச்சனையே இல்லை.
எந்த போர்வீலாக இருந்தாலும் தூக்கி வீசிடு குழி கண்டதுன்னா.
அவ்வளோதானே.
இது மேலே அந்த பக்கம் வாங்க, மூணு இருக்குது.
அது ஜப்பான் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம்.
ஆ
அப்படியே பூரா கிளம்பி போயிடலாம்.
ஆ முடிச்சு சுற்றிட்டு வாங்க. தலைவர் அப்பப்போ டிராஃப்ட் லிவரை தட்டாம எடுக்காம இதே வேலையை வச்சிருக்கிறாரு. இதுக்கு ஒரு நட்டு தான் நல்லா வாங்கி போடலாம்ல.
அதான் எங்கேயும் சரி போயிட்டு போன கம்பெனி தான் போகணும்.
ஆ
இதெல்லாம் போட்டால் கேட்க
பக்கத்தையே ஒட்டி அரை வட்டம் தான் அடிக்கணும். தலைவர் அடிக்கிறார் பாருங்க. போடுண்ணா போடுண்ணா போடுண்ணா, புல்லோடு வாங்குது. ஏத்து மேலே ஏத்து ஏத்து. வண்டி ஒரு சைடாக சாஞ்சுன்னா கவுத்தி விட்டுருங்க. அதனால் தாத்து அதெல்லாம் ஓட்டணும். தலைவன் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுங்காட்டி சைக்கிளாக திருப்பிட்டு இருக்கிறாரு. நம்ம டில்லர் ஓட்டுறக்கே பயப்படுவோம். தலைவன் பாருங்க டிராக்டரி போட்டு இதுன்னு அரை வட்டத்தை ஒரு வட்டத்தோடு போயிட்டாரு. அந்த பக்கம் கூலி டீலாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. அதனால் தலைவர் அதை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. தென்னை மட்டை எடுக்க சொல்கிறாரா? ஆ வேடிக்கை வந்த பாவத்துக்கு தென்னை மட்டை பாலை இதெல்லாம் எடுக்க சொல்லி எங்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாரு. நீங்கள் எந்த அவருங்களா வீட்டுக்கு போயிட்டா அப்படி டீ காப்பி இது வேணுமா?
போயிட்டாப்ல
டீ வேணுமா? கொண்டு வர சொல்கிறதா? போடு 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 போடு. ஓ கிட்ட நின்னோம்னா தலைகளையெல்லாம் உடச்சிட்டு வராட்டு. ஆ போட்டு பறிச்சு எடுக்கிறாரு. ஏனுங்க டீ வேணுமா? கொண்டு வர சொல்கிறதா? டீ
சொல்லுங்க.
ஆ தெளிவா? தெளிவு இல்லையா? எங்கே முட்டி எங்கே டீக்கு தெளிவுக்கு?
தண்ணி தண்ணி தண்ணி
ஹலோ, நாங்கள் அப்படியே கிளம்புறேங்க. நாங்கள் அப்படியே கிளம்புறோங்க, கொஞ்சம் கோயிலுக்கு போகணுங்க. அவர் டீயுமே தண்ணியும் கேட்டா அப்படி. ஆ ஆ ஆ சரி. இந்த ஏரியா கூப்பிட்டீங்கனாலும் மாம்சம் வந்து ஓட்டி கொடுப்போம். அப்படி என்னென்ன வண்டி வச்சுருக்கிறீங்க?
சரி சரி. வண்டி ஜாண்டியர் ஏஸ் கேப்னு, அப்புறம் ரெண்டாவது ஜான் சிபி, அப்புறம் இது சின்ன வண்டி ஐம்பத்தஞ்சு பத்து சின்ன வண்டி சோழாவது போர்டு இதை கொடுத்து அது எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ ஐம்பத்தஞ்சு பத்து சின்ன வண்டி. டில்லர் வச்சுருந்தா டில்லரை கொடுத்துட்டு இது எடுத்துட்டா அப்படி. இது டில்லர்லாம் ஓட்டுறக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
எனக்கு மெயின் நீர் மட்டும் பார்க்குறது தான்.
ஆ நீர் மட்டம் வேணும்னா சொல்லுங்கள், மாம்ஸ் நம்பர் சொல்லுவார்.
ஆ சிற சிறப்பாக ஓடி தரப்படும்.
ஆ சிறப்பாக ஓட்டி தரோம்.
தொண்ணூற்றம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு எழுபத்தொன்று எண்பத்தி ஆறு நம்பர் தொடர்பு சிறப்பாக நீர் மட்டம் பார்த்து தரப்படும்.
ஆ ஆமாம், கண்டிப்பாக பாஸ் ஆகுங்கன்னு இருக்காரு.
ஒரு கிட்டத்தட்ட ஐயாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போயிட்டேன்.
ஐயாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே பார்த்துருக்கிறேன்னு இருக்காரு.
ஆமாம், அது வேணால் பார்த்த மைண்டும் வீடியோ ஒன்று கொடுத்துட்றேன்.
ஆ பார்த்த வாங்கிட்டு வீடியோ நான் இது இது பண்ணி விட்றேன், பார்த்துக்குங்க. உங்களுக்கு நீர்மட்டம் பார்க்கணுன்னா மாம்சை கூப்பிடுங்க, நீர்மட்டம் பார்த்து தருவோம் அப்படி. சரிங்க, பாய் பாய். மாம்சே வாட்டுங்களா?
பை பை.
ஆ எதுங்க
இது இது ஆயில் நம்பர் நம்பர் போட்டுக்கோ.
வெளியே வந்துட்டாராமா, வர்றதுக்கு டைம் ஆமாம்மா. என்னென்னமோ போய் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து நான் வந்து வட்டப்பாத்தி போடுறதெல்லாம் பார்த்தாச்சு. வாழைக்கண்ணுக்கு பெட்டு போடுறது கூப்பிட்றேன்னு இருக்கிறாரு. கூப்பிட்டாருன்னா அதையும் போய் பார்த்துடலாம். வெள்ளச்சட்டை போட்டு இல்லைன்னா கூட ஓட்டி பார்த்தாலாம் பூரா புழுதியாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னை நோக்கி ஒரு நாய் ஒன்று ஒடியாற போது இப்போ நான் ஓட போகிறேன். பை.